திருச்சிற்றம்பலம். நம்ம அறிவொளி சபையில தினமும் ஒரு சைவ சித்தாந்த சாஸ்திரத்தை சிந்திச்சிட்டு இருக்கோம். உண்மை விளக்கம் அப்படிங்கிற சைவ சித்தாந்த நூல்ல திருவதிகை மனவாசகம் கடந்தார் தனது குருவாகிய மெய்கண்ட தேவநாயனாரோட கேட்ட ஒரு கேள்விக்கான விடைகளை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இதுல வந்து உங்கள் தன்மை என்ன, அதாவது சிவமாகிய உங்கள் தன்மை என்ன அப்படின்னு கேட்டதுக்கு அவ வந்து என்ன பதில் சொன்னாங்க நம்ம ஆசிரியர் அப்படின்னா, உனக்கு வேறாயிருந்து உனக்குள்ளிருக்கும் என்னை உணர்த்தி கொண்டிருக்கிறேன் அப்படிங்கிறத சொன்னாங்க. அடுத்தது அது மட்டும்தானா? அது கிடையாது. அந்த உயிருக்குள் உயிராய் நின்று உன்னை செலுத்தி கொண்டும் இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா அந்த உயிருக்கு அப்படிங்கிறது வந்து எப்படி இருக்குன்னா அறிவு மறைக்கப்பட்ட நிலையில இருக்கு. அதனால உயிருக்கு அறிவாய் இருந்து செலுத்தி கொண்டும் இருக்கிறேன், உயிருக்கு உயிராய் நின்று கொண்டிருக்கிறேன்னு சொன்னாங்க. இதுக்கு அடுத்தது இன்னைக்கு 30வது பாட்டு. அக்கரங்கட்கு எல்லாம் அகர உயிர் நின்றார் போல் மிக்க உயிர்க்கு உயிராய் மேவினோம் எக்கண்ணும் நில்லா இடத்து உயிர்க்கு நில்லாது அறிவு என்று நல் ஆகமம் ஓதும் நாடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அக்கரங்கட்கெல்லாம் அகர உயிர் நின், இப்ப வந்து அகர ஓசை அப்படிங்கிறது நம்ம வாயை திறந்தா வரக்கூடிய சப்தம் வந்து ஆங்கிற ஓசை. இதுக்கப்புறம் ஆங்கிற எழுத்தை தவிர்த்து நம்ம என்ன பேசினாலும் நம்ம வாயை திறந்தாதான் நம்ம அந்த முயற்சி, முதல் முயற்சி நம்ம வாயை திறக்கணும், அதுக்கப்புறம் தான் ஓசை வெளி வரணும். அது அந்த அப்ப வாயை திறந்தாலே அந்த ஆங்கிற சத்தம் வந்துடும். அதனால அதுதான் ஒரு பேஸ். அப்படிங்கிறப்ப எல்லா எழுத்துக்கும் உடனாக இருந்து அந்த ஓசையை வெளிப்படுவதற்கு உதவக்கூடிய ஒரு ஓசையாக இந்த ஆங்கிற எழுத்து இருக்கு அப்படிங்கிறத நமக்கு புரிஞ்சுக்கிறோம். இப்ப அக்கரங்கட்கெல்லாம் அகர உயிர் நின்றார் போல உயிரெழுத்து ஆகிய அகரத்தின் ஒலி எழுத்துக்கள் எல்லாவற்றிலும் கலந்து அவற்றோடு நின்று அவற்றின் இயக்கத்திற்கு காரணமாக உள்ளது அப்படின்னு சொல்றாங்க. அது போல எண்ணிலில்லாத எல்லா உயிரிடத்தும் கலந்து உயிருக்கு உயிராய் உடன் இருந்து நாம் உயிர்களை தொழிற்படுத்துவோம் அப்படின்னு சொல்றாங்க. எப்படி உயிருக்கு உடனாக இருந்து தொழிற்படுத்துறது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நமக்கான அனுபவங்களை, நமக்கான சூழல்களை நம் ஏற்படுத்தி கொடுப்பது. இப்ப நம்ம வந்து ஒரு விஷயத்த செய்யறோம், ஒரு ஒரு அதாவது ஆன்மாவை செலுத்தி கொண்டிருக்கிறார். அப்ப ஆன்மாவோட வந்து விருப்பம் என்ன, அது என்ன விரும்புது, அதுக்கு என்ன அது என்ன நினைக்குது, அந்த பெர்ஸ்பெக்டிவ் என்ன அப்படிங்கிறது உயிருக்கு இறைவனுக்கு நல்லா தெரியுது. ஏன்னா உயிரோட கலந்து இருக்கிறதுனால. இப்போ ஒரு ஆன்மா ஒரு தவறான புரிதல் ஒரு பொருள் மேல இருக்கும் பொழுது அவர் அந்த புரிதலை கலைப்பதற்காக சில சூழல்களையும் அவர் உடனாக இருந்து வழங்குகிறார். அப்படி வழங்கி, அடடா இதை நம்ம இப்படி தப்பா நினைச்சிட்டோமே, இது தப்பு, நம்ம இனிமேல் அப்படி நினைக்க கூடாதுன்னு நமக்கான அந்த ஒரு திருந்துதல், அதாவது நமக்கு வரக்கூடிய சோதனைகளும் துன்பங்களும் நமக்கு இறைவன் வந்து நாம திருந்துவதற்காகவும் சரி எது என்பதை காண்பிப்பதற்காகவும் மட்டுமே வழங்கப்படுகிறது. அவை தண்டனைகள் அல்ல, அவை தண்டனைகள் அல்ல. அவை நாம் திருந்துவதற்காக ஒரு படிப்பினையாக அவர் நம்ம கூட ஃபோன் பண்ணி, நம்ம அம்மானா ஃபோன் பண்ணி பேசுவாங்க, இது இப்படி பண்ணாதப்பா, இப்படி பண்ணாத. டீச்சர்னா வந்து நேர்ல பார்த்து சொல்லுவாங்க. அவர் என்ன பண்ணுவார்னா எல்லாத்தையும் உணர்த்துவார். உணர்த்துறதுன்னா நம்மளாவே அனுபவிச்சு அதை வந்து ச்சே இது வேண்டாம் எனக்கு அப்புறம் நேத்திக்கு வந்து லேட்டா நம்ம தூங்கணும், இன்னைக்கு தலையை வலிக்குது அப்படின்னா இனிமேல் நம்ம சீக்கிரம் தூங்குறோம் அப்படின்னு நம்ம ஒவ்வொன்றையும் வந்து நம்ம உணர்த்தி உணர்த்தி நம்ம வந்து தவறுகள்ல இருந்து விலகி சரியான பாதைக்கு வருகிறோம். அப்படி உடனாக இருந்து அனுபவங்களை வழங்கி வழங்கி நம்ம ஒரு சரியான ஒரு திசைக்கு நம்ம அழைத்து செல்லக்கூடிய ஒருவராக அவர் உடனாகவும் இருக்கிறார். அதுதான் இந்த பாட்டு நமக்கு சொல்லுது. இதையும் நமக்கு சிவ ஆகமங்கள் சொன்னதுபடி நான் சொன்னேன் அப்படின்னு சொல்றாரு. எக்கண்ணும் நில்லா இடத்து உயிருக்கு நில்லாத அறிவு என்று நல் ஆகமம் ஓதும் நாடு. அதாவது நாம் அவ்வாறு உயிருக்கு உள்ளும் புறமுமாகிய எல்லா இடத்தும் பொருந்தி உடனாய் நிற்கவில்லையெனால் உயிரின் அறிவு தொழிற்படாது அப்படின்னு சொல்றாங்க. அதாவது நம்ம ஒரு விஷயத்த செய்யணும்னா அதுக்கான களம் வேணும் இல்லையா? இப்ப நம்ம வந்து படிக்கிறோம் அப்படின்னா நமக்கு ஒரு அறிவொளி சபையில நம்ம சேர்ந்து படிக்கிறதுனால இந்த விஷயம் நிகழ்கிறது. இதுவே ஒரு உடனாக இருந்து நமக்கு வழங்கக்கூடியதுதான். இப்ப இந்த நம்ம இதுலயே பாத்தீங்கன்னா நமக்கு வந்து யூடியூப்ல நமக்கு வந்து ஆடியோவை நமக்கு அனுப்புறாரு கடவுள், அது வேறாக நின்று அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். அதே மாதிரி உயிருக்கு உயிரா இருந்துன்னு இந்த அறிவொளி சபையில இருக்கக்கூடிய நானோமோ இல்ல வித்யாமாவோ சில விஷயங்களை வந்து புக்ல இருக்கிறத தான் நாங்க படிச்சு சொல்றோம். பட் எனிவே அந்த அந்த ஸ்பாட் உள்ளாரியே இருந்து செய்யறோம். இது வெளியில இருந்து நமக்கு பாடல்கள் வருது, உள்ளர இருக்கிற நாங்களும் எங்களோட இன்ஃபர்மேஷனை ஷேர் பண்றோம். அதே மாதிரி உடனாக இருந்து நம்ம இருக்கிற எல்லாருமா சேர்ந்து நம்ம வந்து பாடி அதோட ஒரு நம்ம கொண்டு போறோம் இல்லையா? சோ அது மாதிரி ஒவ்வொரு விஷயத்துக்கும் வந்து அந்த சூழல்களை உருவாக்கி கொடுத்து, இப்ப இந்த ஒரு ஜூமு மீட்டிங்கு இதெல்லாம் கொடுக்கறதுனாலதான் நம்ம இதை இவ்வளோத்தையும் செய்ய முடியுது. அது ஒரு களம் அமைச்சு கொடுக்கறாரு இல்லையா? சோ அதெல்லாம் தான் நமக்கு வந்து புரியுது. சோ இதுதான் இந்த பாட்டு. இன்னொரு தடவை சொல்லிடுறேன். அக்கரங்கட்கு எல்லாம் அகர உயிர் நின்றார் போல் மிக்க உயிர்க்கு உயிராய் மேவினோம் எக்கண்ணும் நில்லா இடத்து உயிர்க்கு நில்லாது அறிவு என்று நல்லாகமம் ஓதும் நாடு. திருச்சிற்றம்பலம். திருவதிகை மனவாசகம் கடந்தார் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். மெய்கண்ட தேவநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி.
திருச்சிற்றம்.
சிவாய நம.